Vedas view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பூஜை அறை ரகசியம் வந்து இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதோட ஒரு 4 பாயிண்ட் வந்து நான் உங்களுக்காக எழுதிட்டு வந்திருக்கேன். சரி, இது என்ன அப்படின்றத நம்ம முதல்ல இப்போ பார்க்கலாம். எத்தனை பேர் பூஜை அறைக்கு போனதும் அங்கே பூஜை பண்ணணும்னு எல்லாம் ரெடி பண்ணிடுவீங்க. பூஜை அறை க்ளீன் பண்ணிடுறீங்க, சுத்தம் பண்ணிடுறீங்க, சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணிடுறீங்க, இது எல்லாம் பண்ணிடுறீங்க. ஆனால் அந்த இடத்துல நம்ம தாம்பூலம் படைக்கிறதும் படையல் போடுறதும் முறையாக நம்ம சரியான முறையில் செய்கிறோம் அப்படின்றது நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமலும் இருக்கும். அது என்ன அப்படின்றது தெரிஞ்சவங்க கிளாரிஃபை பண்ணிக்கோங்க, தெரியாதவங்க என்ன அப்படின்றத கேட்டு இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரியா? சரி, முதல்ல சாமி அறைக்கு போய் நம்ம சுத்தம் பண்ணி இப்போ அபிஷேகம் பண்ணி எல்லாம் முடிச்சிடுறோம். இப்போது அந்த இடத்துல தாம்பூலம் சொல்லிட்டு வைப்போம் இல்லையா, வெத்தலை பாக்கு பழம் வைப்போம் இல்லையா, அதில் வெத்தலையை முதல்ல எடுத்துக்குவோம். சரியா? வெத்தலையோட நுனியில் பார்த்தீங்கன்னா அந்த காம்பு வருது பாருங்க, அந்த காம்பு பகுதியில் வந்து மூதேவி குடியிருப்பான்னு சொல்லுவாங்க. சரியா? அதோட மைய பகுதியில் சரஸ்வதி, அதோட நுனி பகுதியில் லக்ஷ்மி வந்து குடியிருப்பாங்க. அப்போது அந்த தாம்பூலத்தை, இந்த வெத்தலையை வந்து சாமிக்கு நம்ம படைக்கும் பொழுது அந்த காம்பை, அந்த மூதேவியை வந்து கிள்ளி எரிஞ்சிடணுமா. சரிங்களா? அதை கிள்ளி எரிஞ்சிட்டு அதுக்கப்புறமா வெத்தலையை அப்படியே வைக்கக்கூடாது, நல்லா தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து இறைவனுக்கு முன்னாடி நம்ம வந்து சமர்ப்பிக்கணும். இது முதல் ஒன்று. சரிங்களா? அடுத்ததாக ரெண்டாவதாக என்ன அப்படின்னா, சாமிக்கு நம்ம வாழை இலையில படையல் போடுவோம் இல்லையா? எதுக்கு வாழை இலையில நம்ம படையல் போடணும்? நம்ம ஒரு சில்வர் தட்டில் வச்சு கூட வந்து சாதம் வச்சா சாமிக்கு வச்சு நம்ம கற்பூரம் காட்டிட்டு சாப்பிட்ற போகிறோம். என்னதான் நம்ம போட்டாலும் சாமி சாப்பிடுவா போது அப்படின்னு சில பேர் நினைக்கிறீங்கல்ல, அதுக்கான பதில் தான் இது. இப்போ நம்ம சாமிக்கு வாழை இலை முதல்ல போடும் பொழுது எப்படி போடணும்னு முதல்ல பார்த்துடலாம். முதல்ல நம்ம போடும் பொழுது நம்ம கட் பண்ணுறோம் பாருங்கள் வாழை இலையை, அந்த பகுதி சாமிக்கு வலது பக்கமாக வரணும். இப்போ நாம் சாப்பிட்றோம் அப்படின்னா கூட அந்த நுனி பகுதி, தலைப்பகுதி இடது பக்கமாகவும், அந்த கட் பண்ணுற பகுதி வந்து வலது பக்கமாகவும் வச்சு நம்ம சாப்பாடு சாப்பிடுவோம் இல்லையா? ஏன்னா நம்ம வழித்து சாப்பிடும்பொழுது அகலமான பகுதி வந்து வலது கை பக்கமாக வரணும். அதே மாதிரி தான் சாமிக்கு நீங்கள் படையல் போடுறீங்க அப்படின்னா சாமியோட வலது பக்கத்தில் அந்த அகலமான பகுதி, அது இலையில மரத்துலேருந்து கட் பண்ணுறோம் இல்லையா, அந்த பகுதி அகலமான பகுதி வந்து இருக்கணும். நுனி பகுதி வந்து இடது கை பக்கமாக இருக்கணும். இது முதல்ல. எதுக்காக நம்ம இப்போ கலசெல்லாம் வைக்கும் பொழுது சில்வரில் வைக்காதீங்கன்றாங்கல்ல, ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் வெள்ளி, பித்தளை, தங்கம் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்தியை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து அந்த உலோகங்களில் இருக்குது. அதனால தான் நம்ம கலசம் வைக்கும் பொழுது அந்த சக்தி வந்து ஈர்த்து அந்த வான்காந்த ஆற்றலை வந்து ஈர்த்து கும்பத்தில், கும்பம் வந்து இப்படி வைக்கிறோம். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா குடுமி இப்படி தான் இருக்கும். அப்போ இந்த பிரமிடு வடிவம் வந்து அது வந்து அந்த எனர்ஜியை இழுக்கும். அது இழுத்து அந்த சொம்புக்கு நம்ம அந்த எனர்ஜியை வந்து கொடுக்கும். அப்போ அதில் வைக்கிற தீர்த்தமோ அந்த அதில் இருக்கக்கூடிய அரிசியோ எடுத்து சமையல் பண்ணி மறுபடியும் நம்ம சாப்பிடும் பொழுதோ இல்லை அதில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை நம்ம குடிக்கும் பொழுதோ அந்த எனர்ஜின்றது நமக்கு தான் கெயின் ஆகும். படையல் நம்ம போடும் பொழுது வாழை இலையோ அல்லது வெள்ளி தட்டோ அல்லது பித்தளை தட்டோ இந்த மாதிரி பொருள்களில் வச்சு தான் வந்து நம்ம படையல் அப்படின்றத நம்ம போடணும். இதுதான் சாமி சாப்பிடாது, ஆனால் அந்த எனர்ஜியை வந்து அந்த எனர்ஜியே சாமி தானே, அது இல்லாத போது அதை நிரப்பணும், அதை வந்து ஃபில் பண்ணணும். அது ஃபில் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி படையெல்லாம் நம்ம போட்டு நம்ம பூஜை செஞ்சு சாப்பிடும் பொழுது அந்த எனர்ஜி அப்படின்றது நமக்கு வந்து கெயின் ஆகும். அதனால தான் வாழை இலையில நம்ம வந்து உணவு வந்து பரிமாறுறோம், படையல் வந்து போடுறோம் சாமிக்கு. சரிங்களா? இதே தான் நம்ம இப்போ 2 பாயிண்ட் பார்த்தாச்சு. அடுத்ததாக மூணாவதாக என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம சாமிக்கு அலங்காரம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பூக்களை எடுத்து அப்படியே மேலே மாலையாக மாட்டுவோம். அந்த சாமியோட முகமே தெரியாது, அப்படியே போட்டு அழுத்தி அது முகத்தை மறைச்சி அந்த பாதங்களை திருப்பாதங்களை மறைச்சி அப்படியே போட்டு அழுத்தி வைப்போம். அப்படியே பார்க்குறதுக்கு பூ மட்டும் தான் தெரியும், அது உள்ள சாமியோட முகம் வந்து தெரிஞ்சும் தெரியாமலும் இருக்கும். அந்த மாதிரி வைக்காதீங்க. அழகாக வந்து சுவாமியோட முகமும் அந்த திருப்பாதமும் வந்து நம்மளோட பார்வைக்கு தெரியணும். இங்கேருந்து பார்த்து நம்ம வணங்குறோம் அப்படின்னா அந்த சுவாமியோட முகம் தெரியணும், திருப்பாதம் வந்து நமக்கு தெரியணும். அதனால் பூ வைக்கும் பொழுது அதை வந்து பார்த்து கவனமாக வைங்க. மூணாவது பாயிண்ட் ஆச்சா. அடுத்தது நாலாவதாக என்ன அப்படின்னா, எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடிய படங்களை வந்து சில பேர் வந்து வாங்கிட்டு வர்றது வழக்கம் இல்லையா? அந்த மாதிரி வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா எல்லாமே வந்து ஒரே எனர்ஜி தான், உருவங்கள் தான் வேறு, ஆனால் எனர்ஜி அப்படின்றது ஒன்று தான். அந்த எனர்ஜி தான் வெவ்வேறு விதமாக வந்து நமக்கு வந்து பிரதிபலிக்குது. அந்த அது அதுக்கிட்ட எல்லாத்துக்குமே அதுக்கும் வந்து எனர்ஜி கண்டிப்பாக இருக்குது, நல்ல எனர்ஜி நிறைய இருக்குது. அப்போது அந்த எல்லாத்தையும் நம்ம வாங்கி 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 ஒரே இடத்துல சேர்த்தோன்னா அப்படியே அடைச்சி போட்ட மாதிரி நம்ம இப்போ நம்மளோட கைகளை இறுக்கி கட்டிட்டா நமக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மாதிரி இருள் அடைஞ்ச மாதிரி ஆகிடும். அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ஒருவேளை சிலைகள் வந்து நிறைய வச்சுருக்கீங்க அப்படின்னா அழகாக அது கொஞ்சம் தள்ளி தள்ளி வைங்க. எல்லாத்தையும் அப்படியே இறுக்கி வச்சு ஒரு காற்று போகாத மாதிரி அப்படி வைக்கக்கூடாது. நீங்கள் வச்சிருக்க ஒரு சிலைக்கும் இன்னொரு சிலைக்கும் நடுவில் கேப் இருக்கணும், ஒரு ஏர் வந்து ஃப்ரீயாக வந்து ஃப்ளோ ஆகணும். அந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கணும். பார்த்து கச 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 நிறைய பொருட்களை வந்து சேர்த்து வைக்க வேண்டாம். இதுதான் இந்த பூஜை அறை ரகசியம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினச்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த விஷயம் சில பேர் தெரிஞ்சும் நீங்கள் வந்து இன்றைக்கி பார்த்துருக்கலாம். பார்த்தவங்களுக்கும் தெரிஞ்சு பார்த்தவங்களுக்கும் தெரியாமல் இந்த விஷயத்தை புதுசாக நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Vedas view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.